ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்தவர்களின் கிரகநிலை பார்த்தீங்கன்னா, சனி வந்து ஆட்சி பெற்று ராகுவுடனும் குரு வந்து உச்சம் பெற்று கேதுவுடனும் சேர்ந்திருக்கும். இது போன்ற கிரகநிலை அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்தவர்களின் ஜாதகத்தில் இருக்கும். இது போன்ற கிரகநிலை உள்ள ஜாதகர்களுக்கு ராகு தசை நடத்துமானால் ஆட்சி பெற்ற சனியுடன் குரு பார்வையில் உள்ளதால் இந்த ராகு தசை ஓரளவு கொஞ்சம் பலன் கொடுக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சரி ஓகே சனி தசை நடக்குது அப்படின்னாலும் இந்த சனி வந்து ராகுவோடு சேர்ந்ததுனால ராகு தசை நடப்பவர்களின் பலனை விட சனி தசை நடப்பவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைவான பலனையே கொடுக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கேது தசை ஓரளவு கொஞ்சம் பலன் கொடுக்கும். ஏன்னா கேது வந்து குருவோடு சேர்ந்து நெருக்கமாக இருக்கின்றதுனால இந்த கேது தசை கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்த ஜாதகர்களின் ஜாதகத்தில் இது போன்ற கிரகநிலை இருக்கும் பொழுது குரு தசை நடக்குமானால் என்ன செய்யும் அப்படின்னா நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு, கடினமான பலன்களையும் கொடுக்கும். ஏன்னா சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரக பாவ கிரகங்களின் தொடர்பில் இந்த உச்ச குரு உள்ளதுனால இந்த குரு தசையை பார்த்தீங்கன்னா ஒரு நற்பலன்கள் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான வாய்ப்பே உள்ளது. சரி, சப்போஸ் இந்த குரு தசை நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும் அப்படின்னா எந்த ஒரு ஒரு கிரகநிலை இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பதிவை இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சந்திரன், சுக்கிரன், புதன். இதில் வந்து சூரியன் வந்து கலக்கக்கூடாது. சூரியன் வந்து கலந்தால் அந்த குரு நடக்கும் தசையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலன் குறைக்கும். இந்த சூரியன் வந்து இந்த இடத்துலையும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த இடத்துல போட்டுக்கலாம். இந்த ரெண்டு இதுலையும் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த சுக்கிரன், புதன் பார்வையில் சந்திரன், இந்த சந்திரன் வந்து உச்சம் பெற்றுள்ளது. இது போன்ற கிரக நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்து குருதசை நடத்துமானால் இந்த குருதசை ஓரளவு கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுக்கும். எப்படி நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். இந்த குரு பார்த்தீங்கன்னா மூன்று பாவ கிரகத்தின் தொடர்பில் இருக்குது. அப்போது அந்த குரு நின்ற சந்திரன் பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை சந்திரனாகவும், அப்போது சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக ஆயிடுச்சு யாருக்கு ஏற்கனவே. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனின் பார்வையில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன், இந்த சந்திரனுக்கு சுக்கிரன் புதனின் பார்வை இருக்கும் பொழுது இந்த சந்திரன் வந்து ஃபுல் பவர் வர்றதுனால இந்த குரு நின்ற சந்திரன் வந்து ஃபுல் பவரில் இருக்குது. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பாவ கிரகத்தின் தொடர்பில் உள்ள குரு தசை நடக்கும் பொழுது இந்த குரு தசை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நற்பலன்களை செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. இது போன்ற கிரக இது போன்ற கிரக திசைகள் இருக்கும் பொழுது குரு தசை நடந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். இதே அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சந்திரன்.
அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் வந்து இங்கே நீச்சம் பெறுது. ஆனால் அதனால் பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு சில நிலைகளை இப்போ பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட குறைச்சி கொடுக்கும். ஆனால் நல்லது தான் செய்யும், தீமை பலன்கள் கொடுக்க வாய்ப்பு குறைவு. இது போன்ற கிரகநிலை அமைப்பில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்து குருதசை நடத்துமானால் இது போன்ற அமைப்பில் சந்திரன் இருந்தால் இந்த குரு திசை மிகப்பெரிய யோகங்களை செய்யும். நன்றி, வணக்கம்.